ஸ்ரீ அபயாம்பிகை பட்டர் இயற்றிய அபயாம்பிகை சதகம் பாடல் எண் எண்பத்தி ஆறு முதல் தொண்ணூறு வரை. உம்பர் முனிவர் முதலோர்க்கும் உணர்தற் கரிதாயிருப்பவளே, ஓதா வேதம் உணர்பவளே, உயிரு குயிரே ஒளி கொளியே, அம்பு படர்ந்த விழி பொருளே, அரவ முடியில் இருப்பவளே, அரணார் தினமும் நினைத்தருளும் அடியாருள்ளத்துள் மணி விளக்கே, கும்ப முனிக்கும் வியாசருக்கும் புலவு நவசித்தாதிகட்கும் குறித்த சனாகாதியர்கட்கும் குறிப்பை அருளும் நிலையாளே, வம்பில் பழுத்த ரசக்கனியே, மதமோகினியே யோகினியே, மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தொந்த வினையாயிருந்த கன்மம் தொலைக்கு மருந்தாயிருந்தவளே, துக்க சுகமாயிருந்ததனை துடைக்கும் கதியாயிருப்பவளே, அந்த கனுமாயிருந்தும் அவர் அதிகாலனுமாயிருப்பவளே, அறியும் அயனாயிருந்தும் அவர் அப்பாலாகி இருப்பவளே, முந்தி நடுவாயிருந்தும் அதன் முதலாய் முடிவாயிருப்பவளே, முத்தர் சிவமாயிருந்தும் அருள் மோனபதியாயிருப்பவளே, வந்தித்திடனி வந்தெனக்கோர் வழியை காட்டி ஆதரிப்பாய், மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பூதம் ஐந்தும் சதுர்கரணம் புலன் ஓரைந்தும் பொறிகள் பத்தும் புகழும் வித்யா தத்துவங்கள் பொருந்தோர் ஏழும் சிவம் ஐந்தும் பேதாபேதம் ஓரேழில் பிடித்த தேக கொடியினில் பிறந்தும் பிறந்தே இறந்திறந்து பேய் போல் திரிந்தே பொய் பேசி காதல் உடைய மனத்தை உன்றன் கருணை விழி கொண்டினி நோக்கி கவலை தணிய வரமருள்வாய் கண்ணே எனது கண்மணியே. வாதம் அகன்ற பெருவெளியில் வளரும் நடன தாண்டவத்தி மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஆராரகமும் நீயானாய் ஆராமுதும் நீயானாய் ஆராருயிரும் நீயானாய் யாவர் பொருளும் நீயானாய் பேராயிரமும் உடையாளே. பேதாபேதம் பேசியென்ன பெருமை சிறுமை நீயானாய் பிரியா அருளும் நீயானாய். நாராயணியே பூரணியே நளினாஜனத்துள் நடிப்பவளே நாட்டம் அறியா தவறுளத்தும் நடனம் புரிந்தே நிற்கிலையோ. வாராகினியே தயை புரிவாய் வாலாம்பிகையே பல வகையே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தட்டாதுனது மொழி கேட்டு தமியேன் பிழைக்கும் வழி தேடி தயை செய்வதும் உன் கடனல்லவோ தாயே கருணை கோர் முதலே. கட்டாயிருக்கும் உலகாய்தர் கலங்கி பிரிய அருள் புரிவாய் கமலாசனியே மாமணியே கருணாநிதியே கற்பகமே. முட்டாதிருந்த சலனம் இவை முழுதும் துடைப்பாய் முழு முதலே. முனிவர் புகழும் திரு கிருஷ்ண மூர்த்தி துணைவி மோகனமே வட்டாகாய தொழிற்சுடரே வாலாம்பிகையே வந்தாழ்வாய் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.